10 தீபம் ரெண்டரை வருஷத்துக்கு இன்னும் 24,000 மட்டும்தான் சேர்த்து கட்டணும். அதுக்கப்புறம் நம்ம கட்டிட்டே பண்ணிக்கலாம் கட்டுது.
அப்படியே அனுப்பி எனக்கு
அப்படியே தீவனம் 43,000 கட்டுது மாசம்.
ஓடா போட மீடியாலாம் தெரியும்.
குழம்பா
ஒரு பக்கெட் எடு.
பக்கெட்டுங்க இல்லையே.
20 தான்.
சூப்பராக இருக்கிறா.
வெங்கடாச்சலம்.
சிறப்பா போடணும் சாமி.
சாமி எல்லாரும் சரணம் சொல்லுங்க.
சுவாமியே, ஓம் கன்னிமூல கணபதிவானே, செங்கோல் அரசே, சுவாமியே,
சாமி சாமி ஓம் சாமி.
ஏய்.
நான் தெரியல.
சாமிகள் சரணம் சொல்லுங்க. ஆ ஹலோ. ஆ நல்லா ஆரம்பிச்சு. ஆ சாமி சாமி.
ஏ கருப்பறை எடுத்து கருப்பறை அவியில் இரு சாமி.
நீ சாப்பிடுங்க சாமி.
நல்லா காட்டு.
சாமி அவுதி கருப்பா.
என்னால அவன் நிறைய பாத்துக்க.
ஏய் வெங்கடேஷா, அந்த தண்ணி எடுத்து கொடுடா. தண்ணி எடுத்து.
பையன் பாத்துக்க.
எல்லாரும் நான் தண்ணி ஊத்துறேன்.
இவர் தாங்க எங்கள் தேர்ப்பட்டி வல்லுநர் கவுண்டருங்க இவர்.
உண்மையா சாமிகளா? உண்மையிலேங்க.
இது
உப்பெல்லாம்
இவர் தாங்க எங்கள் குருப்புடி மேனேஜரு.
நான் தான் கன்னிசாமி.
இவர் தாங்க கன்னிசாமி. இவர் தாங்க இந்த குருப்பு குருசாமி. கன்னிசாமிக்கு அன்னதானம் கொடுக்குறாரு. இவர் தாங்க மாஸ்டரு. அற்புதமாக சாப்பாடு செய்வார். உங்களுக்கு வேறு யாராவது வேணாலும் என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மாஸ்டர் நம்பர் தரேன். 1000 பேர்னா கூட சைவம் அசைவம் ரெண்டுமே செய்வார். இவர் தான். இவங்க ரெண்டு பேர் தாங்க இந்த கம்பெனிக்காக இந்த குரூப்பை உழைப்பாக உழைக்கிறவர். சித்தப்பா இவர். இவர் எங்கள் சின்ன சித்தப்பா. உழைப்புனாவே அவர் தான். இவர் மாஸ்டரா டிரைவரா உழைப்பாளியா என்னன்னே தெரியல, எல்லா வேலையும் செய்கிறார் இவர். இவர் உடனே பார்த்துக்கோங்க, இவர் ஆல்ரவுண்டர் இவர். சாமி சரணம். பம்பா பூஜை கன்னிசாமிகளுக்கு பம்பா பூஜை போடுவதற்காக அவர்களுக்கு சிறப்பான முறையில் பாய் ரெடி பண்ண செய்யப்பட்டுள்ளது. இதில் ஒவ்வொரு கன்னிசாமிகளும் பம்பா பூஜை அற்புதமான முறையில் செய்ய தயாராக இருக்கிறார்கள். சாமியே சரணம் ஐயப்பா.
வைஷ்ணவி பிரகாஷ் போன் வருது.
இங்கே தான், இங்கே தான். கன்னிசாமிகள் பம்பா பூஜை செய்ய தயாராக இருக்கிறார்கள். இப்பொழுது ஐயனுடைய அருள் பெற்று பம்பா பூஜை சிறப்பான முறையில் நடைபெற இருக்கிறது.
சாமி கொஞ்சம் கொஞ்சம் ஓரம், கொஞ்சம் ஓரம்.
படுக்கை படுக்கை.
ஆ ஆ ஆ ஆ.
ஜெட்டு.
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா. சரணமையப்பா சொல்லு. சாமி சரணம் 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 சொல்லு.
அப்படிதான், அப்படிதான், அப்படிதான். சாமி அருமையா இருக்குது. மெதுவா, மெதுவா போங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஏய், இங்க வா, இங்க வா, இங்க வா. இங்க வா, இங்க வாங்க. எகிர்னு போ, எகிர்னு போ. சாமி சரணம் சொல்லு.